அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ பாலாயை நமக. ஸ்ரீ பாலா சதகம் 23ஆம் பாடல். பாலா புவனா திரிபுரா என ரூபங்கள் பல பல, வெண்மை சிகப்பு பச்சை என காட்டும் வண்ணங்கள் பல பல, நிற்காத நீர்க்குமிழி வாழ்வில் பொய்யான துன்பங்கள் பல பல, வீண் பொய்யை நீக்கி ஞான மெய்யை காட்டும் ஸ்ரீ பாலா உன் சந்நிதானம் ஜெய ஜெய. பாடலின் பொருள்: பாலா புவனா திரிபுரா என ரூபங்கள் பல பல. அம்பிகையை வழிபாடு செய்பவர்களுக்கு தெரியும், அன்னை பல்வேறு திருக்கோலங்களில் திருக்காட்சி தருகிறாள். அவளே நவ துர்க்கையாகவும் இருக்கிறாள், அவளே சப்த மாதர்களாகவும் இருக்கிறாள் என பல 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 ரூபங்களை அன்னையின் திருவில் நாம் காண முடியும். அப்பேற்பட்ட பெருமை கொண்டவள் அம்பிகை. அதாவது மிகப்பெரிய முடிந்தது என்று சொல்ல முடியாத அளவிற்கு வளர்ந்து கொண்டே போகக்கூடிய திருவடிவங்களை கொண்டவள் அன்னை. அந்த அன்னை வெண்மை சிகப்பு பச்சை என பல வண்ணங்களையும் காட்டி நிற்கிறாள். அன்னை மீனாட்சி அம்பிகை பச்சை வண்ணத்தினளாக இருக்கிறாள். அதே அம்பிகை பத்ரகாளி கருமை நிற செம்மை நிறம் என பல வண்ணங்கள் கொண்டவளாகவும் அம்பிகை இருக்கிறாள். இப்படி பல வண்ணங்கள் பல ரூபகங்கள் கொண்ட தாய் அவளே பாலையாகவும் குழந்தை வடிவிலும் நமக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறாள். அடுத்த வரி, நிற்காத நீர்க்குமிழி வாழ்வில் பொய்யான துன்பங்கள் பல பல. அது என்ன நிற்காத நீர்க்குமிழி என்பது? ஒரு சின்ன வடிவில் தோன்றி அது பெரிதாகி அது இல்லாமலே போய்விடும், அது நீர்க்குமிழி. அதுபோலத்தான் இந்த மனித வாழ்க்கையும் குழந்தை பருவத்தில் பிறந்து வளர்ந்து கடைசியில் இல்லாமலே ஆகிவிடுகிறோம் அல்லவா? அதுதான் நீர்க்குமிழி போன்றது. இதையே வள்ளுவரும் சொல்கின்றார். உலகின் பெருமை என்ன என்றால் நெடுநாள் இருந்த ஒருவன் இன்றில்லை என்பதே உலகின் பெருமை என்று திருவள்ளுவரும் நமக்கு கோடிட்டு காட்டுகிறார். இப்படி வாழ்வில் பொய்யான துன்பங்கள், வாழ்வில் பொய்யான துன்பம், அது என்ன துன்பங்கள் இருக்கிறது, அது என்ன பொய்யான துன்பங்கள் என்னால் வாழ்க்கையே துன்பம்தான், இதிலே தனியாக துன்பம் என்று ஒன்று கிடையாது. அதாவது பகவத்கீதையில் கண்ணன் அர்ஜுனனுக்கு சொல்கிறான், எப்படி ஒரு வாகனத்தில் நீ செல்லும் போது அந்த விதிகளை நீ கட்டாயமாக செயல்படுத்த வேண்டுமோ அதே போல உலகிற்கு நீ வந்துவிட்டால் துன்பம் கட்டாயமாக அனுபவித்துதான் ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை என கண்ணன் பகவத்கீதையில் சொல்கிறார். அப்படி இருக்கும்போது நிற்காத நீர்க்குமிழி வாழ்வில் பொய்யான துன்பங்கள் பல பல. பொய்யான துன்பங்கள் என்பது மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா இந்த வாழ்க்கையே துன்பம்தான், இதில் இன்பம் என்ற ஒன்று கிடையாது. வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை துன்பம் மட்டும்தான் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அவ்வப்போது துன்பம் நீங்கியது போல் தெரிந்தாலும் அந்த துன்பம் என் முடிவு கிடையாது என்பதே உண்மை. இப்படி நிற்காத நீர்க்குமிழி வாழ்வில் பொய்யான துன்பங்கள் பல பல. அது எப்படி சாத்தியம் என்றால், செல்வம் படைத்தவனுக்கு செல்வத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற பயம் இருக்கும்.
செல்வம் இல்லாதவனுக்கு செல்வம் வேண்டும் என்ற பயம் இருக்கும். இப்படி அந்த பயத்திற்கும் துன்பத்திற்கும் ஒரு அளவே இல்லாமல் போய்கொண்டே தான் இருக்கிறது. அதனால் எல்லாம் நிறைந்தவனுக்கு மரணம் வரும்போது மரணத்தை எப்படி எதிர்கொள்வது என்ற ஒரு பயம் இருக்கும். இப்படி துன்பம் நிறைந்தது தான் இந்த மனித வாழ்க்கை. இதில் வராமல் இருக்க முயற்சி பண்ணுவதே மிகவும் சிறப்பாகும். மனித பிறவி கிடைத்த பலனும் அதுதான். வீண் பொய்யை நீக்கி ஞான மெய்யை காட்டும் ஸ்ரீ பாலா உன் சன்னிதானம் ஜெய ஜெய. அதாவது உண்மையை சொல்கிறார் கவிஞர். இந்த பூமி பொய்யானது, இந்த பூமியில் வரும் துன்பம் அதை நீக்கிக் கொள்வது உண்மையான முயற்சி, மனித முயற்சி என்று சொல்கிறார் அவர். இறுதி வரியில் வீண் பொய்யை நீக்கி ஞான மெய்யை காட்டும் ஸ்ரீ பாலா உன் சன்னிதானம் என்று காட்டுகிறார். அதாவது இப்பேற்பட்ட இந்த மாய உலகிலிருந்து நாம் தப்புவதற்கு ஒரே வழி ஸ்ரீ பாலையின் சன்னிதானம். அந்த சன்னிதானத்தை அடைந்தவர்களுக்கு வாழ்க்கையில் ஜெயம் உண்டாகும். வாழ்க்கையில் ஜெயம் என்பது உண்மை ஞானம் ஏற்பட்டு அம்பிகையின் பாதத்தை தொழக்கூடிய ஒரு வைராகியத்தை அம்பாளை தந்து உலகியல் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை காட்டி இறுதியில் அன்னை அவர்களிடமே ஆட்படுத்திக் கொள்வாள், அவர்களிடமே அழைத்து கொள்வாள் என்றே இந்த பாடல் கூறப்படுகிறது. மேலும் இந்த வாழ்க்கை என்பது மிகவும், இந்த பாடலின் கருத்து, வாழ்க்கை என்பது பொய், பொய் மட்டுமல்ல துன்பம் நிறைந்தது. இதிலிருந்து நாம் தப்புவதற்கு ஒரே வழி பாலையின் திருப்பாதங்களை தவிர வேறு இல்லை என்பதே இந்த பாடலின் ரத்தின சுருக்கமாகும். அதனால் அனைவரும் அன்னையை வழிபாடு செய்யுங்கள். எந்த துன்பம் இருந்தாலும் அது சிறு நொடிகளில் மறைந்துவிடும். அன்னை அனுகிரகம் செய்வாள். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி.